அடுத்தடுத்து இரண்டு சுழற்சிகள் பொறுத்தவரை உருவாக வாய்ப்புகள் இருக்கு. வங்கக்கடலில் உருவாக போகும் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியின் காரணமாக பல இடங்களிலும் கனமழை பொறுத்தவரை தீவிரமடைய போகுது. அதுல குறிப்பிட்ட சில மாநிலங்கள்ல அதி கனமழையானது கண்டிப்பாக பெய்யும். கேரளா, கர்நாடகா மற்றும் மகாராஷ்டிராவிலும் வரும் நாட்கள்ல மழையினுடைய தீவிரம் அதிகரிக்க போகுது. தமிழகத்தில் எந்தெந்த நாட்களில் எந்தெந்த தேதிகளில் பரவலாக மழை கிடைக்கும் அப்படிங்கிறதையும் இப்போ மிக தெளிவாக நம்ம பார்க்க போறோம். மறுபடியும் ஒரு மழை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு முழுவதுமாக பெரும்பாலான பகுதிகளில் குறைந்து காணப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை தான். மேற்கு தொடர்ச்சியில மட்டும் நல்ல அதிக அளவுல மழை பதிவாகிட்டு மற்ற மாவட்டத்துல சரிவர மழை பதிவாகிறது இல்லை அப்படின்னு பலரும் தெரியப்படுத்தியிருந்தீங்க. இனி அப்படிப்பட்ட ஒரு மழை பொழிவு எப்போ எந்த தேதியில அப்படிங்கிறத நிச்சயமா நம்ம பார்க்கலாம். நண்பர்களே, நீங்க மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, துல்லியமான வானிலை அறிக்கையை பெற்றுக்கொள்ளுங்க. எந்த தேதிகளில் கனமழையினுடைய தீவிரம் அதிகரிக்கும் அப்படிங்கிறதையும் மிக தெளிவாக பார்க்கலாம். வங்கக்கடலில் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் இரண்டு சுழற்சிகள் உருவாக வாய்ப்பு. அதாவது ஒரிசா கடலோரத்திற்கு அருகே நம்ம ஏற்கனவே பார்த்தோம், ஒரு தாழ்வு பகுதி பொறுத்த வரைக்கும் உருவாகி ஒரிசா மற்றும் மேற்கு வங்கத்தை நோக்கி நகரக்கூடும் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிப்புகள்ல கொடுத்திருந்தோம். அதே தாங்க, ஏன்னா இரண்டு சுழற்சிகள் உருவாக போகுது. ஏற்கனவே ஒரு சுழற்சி பொறுத்தவரை அங்கே மிரட்டி கொண்டிருக்கிறது. மீண்டும் ஜூலை முதல் வாரத்தில் இன்னொரு சுழற்சி உருவாகி தொடர்ந்து அந்த ஒரிசா மற்றும் மேற்கு வங்க பகுதிகளை மிரட்ட போகுது. இதன் காரணமாக ஒரிசா, மேற்கு வங்கம், சத்தீஸ்கர் போன்ற மாநிலங்களில் கடுமையான வெள்ளப்பெருக்கு ஏற்பட வாய்ப்பு. அந்த அளவுக்கு தென்மேற்கு பருவமழையினுடைய தீவிரம் பொறுத்தவரை பல மாநிலங்கள்ல காணப்பட்டு வருது. அசாம் போன்ற மாநிலங்களிலும் மிக கடுமையான பாதிப்புகள் இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. இது எங்கே கரையை கடக்கும் அப்படின்னா ஒரிசாவிற்கும் மேற்கு வங்கத்திற்கும் இடையே கரையை கடந்து அதிக அளவு மழை பொழிவு 40 சென்டிமீட்டர் 30 சென்டிமீட்டருக்கு மேலாக அந்த இடத்துல கனமழையினுடைய தீவிரம் மிக அதிகமாக இருக்கும். அதே போல வங்கக்கடல்ல தொடர்ந்து உருவாகக்கூடிய இந்த சுழற்சிகளின் காரணமாக மழை பொழிவும் தீவிரம் அடைஞ்சிருக்கு. இன்னும் அடுத்த ஜூலை ஆகஸ்ட்லலாம் ஆந்திர மாநிலங்கள்ல மழை வாய்ப்புகள் தீவிரமாக ஆரம்பிச்சிடும். தமிழகத்துல மழை வாய்ப்புகள் ஏதாவது இருக்குமா? ஏன்னா அங்க நமக்கு அதிக மழை பொழிவு சொல்லியிருக்கீங்க. ஆனா தமிழ்நாட்டுல மழை வாய்ப்புகள் எப்படி இருக்கும் அப்படின்னு சிலர் கேட்டு வரீங்க. கண்டிப்பா நம்ம சொல்றோம். கடைசி வரை வானிலை அறிக்கை கேளுங்க. ஜூலை முதல் வாரத்தில் கடலோரங்களில் பரவலாக கனமழை பொறுத்தவரை தீவிரமடைய வாய்ப்புள்ளது. தமிழகத்தில் வருகிற ஜூலை முதல் வாரத்தில் மீண்டுமாக மிதமானதிலிருந்து கனமழை பொறுத்த வரைக்கும் கடலோர மாவட்டங்களிலும் உள் மாவட்டங்களிலும் தீவிரமடைய வாய்ப்புகள் இருக்கிறது. அதுல கடலோர மாவட்டங்களான சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் பெரும்பாலான பகுதிகளில் மிதமான மழையும் சில இடத்துல கனமழைக்கான வாய்ப்புகள் ஜூலை 2, 3 மற்றும் 4ஆம் தேதிகளில் எதிர்பார்க்கலாம். நம்ம சொல்லும் போதே தேதிகள் மறக்காம குறித்து கொள்ளுங்க. அந்தந்த தேதிகளில் நமக்கு சரியாக மழை வரும். வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர், ஈரோடு என வட தமிழக உள் மாவட்டங்களிலும் ஜூலை முதல் வாரத்தில் பெரும்பாலான பகுதிகளில் மிதமான மழையானது பதிவாக வாய்ப்புள்ளது. ஆகவே வட தமிழ்நாடு முழுவதுமாக இப்போ அடுத்து வரும் ஓரிரு நாட்களுக்கு பகலில் வெயில் காணப்பட்டாலும் மழை பொழிவு என்று எடுத்துக்கொள்ளும் போது ஜூலை முதல் வாரத்தில் வானிலை முழுவதுமாக அப்படியே மாறப்போகிறது. உஷாராக இருங்க. ஆகவே தற்போதைய நிலவரப்படி வெயிலின் தாக்கம் பொறுத்தவரை சற்று காணப்பட்டாலும் ஜூலை மாதங்களில் கனமழை வலுப்பெறும். ஏன்னா பகல் நேரங்களில் வெயிலுடைய தாக்கம் கணிசமாக அதிகரித்து கொண்டே இருக்கு அப்படின்னு பலரும் சொல்லியிருந்தீங்க. அதுதான் பகல் நேரங்களில் அதிகரிக்கக்கூடிய வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் ஜூலை முதல் வாரத்தில் கணிசமாக குறைவதற்கான வாய்ப்புள்ளது. தொடர்ந்து மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களில் விட்டு விட்டு கனமழையானது பதிவாகும். நீலகிரி, கோயம்புத்தூர் மாவட்டத்தில் சில நேரங்கள் மழை இல்லாமல் அப்படியே வானம் மேகமூட்டமாக இருக்கிறது போல இருந்தாலும் மாலை, இரவு மற்றும் நள்ளிரவு நேரங்களிலும் மழை தீவிரம் மேற்கு தொடர்ச்சியில சில பகுதிகளாக விட்டு விட்டு பதிவாகும். குறிப்பாக இரவு நள்ளிரவு நேரங்களில் நீலகிரியினுடைய மேற்கு பகுதிகளில் கனமழைக்கு வாய்ப்பு. அதைத் தொடர்ந்து கோயம்புத்தூர் மாவட்டம் தெற்கு பகுதிகளிலும் விட்டு விட்டு பரவலாக கனமழை கிடைக்கும். வால்பாறை, சோலையாறு, சின்னக்கல்லார் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் பரவலாக கனமழை பொறுத்தவரை தீவிரமடைய போகுது. அதனால மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களான நீலகிரி, கோயம்புத்தூர் மாவட்டத்தில் தொடர் கனமழையும், தேனி, தென்காசி மற்றும் கன்னியாகுமரியில் அவ்வப்போது விட்டு விட்டு பரவலாக மிதமான மழையும் உறுதியாக எதிர்பார்க்கலாம். பெரும்பாலான மாவட்டங்களில் இந்த மழையினுடைய தீவிரம் பொறுத்தவரை கண்டிப்பாக இருக்கும். அதிலும் குறிப்பாக மேற்கு தொடர்ச்சியில இடைவெளி விட்டு அவ்வப்போது கனமழையும் தொடர்ந்து பதிவாகிட்டே இருக்கும். தென் மாவட்டங்கள் மற்றும் டெல்டா மாவட்டத்தில் மழை வாய்ப்புகள் குறித்து கேட்டிருக்கீங்க. டெல்டா மாவட்டங்கள் ஏற்கனவே அறிவித்தது போலதான் லேசானது முதல் மிதமான மழை மட்டுமே பதிவாகக்கூடும். பெரிதளவில் மிக கனமழை மற்றும் அதி கனமழை டெல்டா மாவட்டங்களில் பதிவாகாது. வரக்கூடிய அந்த ஜூலை முதல் வாரத்தில் மிதமான மழை மட்டும் எதிர்பார்க்கலாம். காவிரியில் வரக்கூடிய அந்த நீர் வரத்து, காவிரி நீர்பிடிப்பு போன்ற இடங்கள்ல பெய்யக்கூடிய தொடர் மிக கனமழை காரணமாக மேட்டூருக்கு வரக்கூடிய நீரின் அளவு அதிகரிச்சிருக்கிறது.
இனி வரும் நாட்களிலும் காவிரி கரையோர மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை கொடுக்கப்படும். லட்சக்கணக்கில் தண்ணீர் திறப்பு அப்படிங்கிறது இருக்கும். 1,00,000 கன அடிங்கிறது உறுதியாக இருக்கக்கூடும். ஆனால் அந்த அளவுக்கு மழை வாய்ப்புகள் தொடர்ந்து கர்நாடகா பகுதிகளில் பதிவாகி தமிழ்நாட்டிற்கு அதிகமான நீர் திறப்பு அப்படிங்கிறது இருக்கும். டெல்டா மற்றும் தென் மாவட்டங்களிலும் பெரும்பாலான பகுதிகளில் விட்டு விட்டு மிதமான மழை பெய்யும். தென் மாவட்டங்களில் மழை வாய்ப்புகளை குறித்து பார்க்கலாம். மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலியில் வானம் ஓரளவு மேகமூட்டம். ஜூலை 2, 3 மற்றும் 4ஆம் தேதிகளில் மிதமான மழைக்கான வாய்ப்பு இருக்கு. அதுக்கப்புறம் மறுபடியும் மழை வந்து ஓய்வு கொடுத்துரும். இப்படியே நமக்கு விட்டு விட்டு சில இடங்கள்ல பகுதியாக தான் மழை இருக்கே தவிர ஒரே நேரத்தில் அப்படியே தென் மாவட்டங்கள் முழுவதுமாக கனமழை பொறுத்த வரைக்கும் கொட்டி தீர்த்திராது. ஏன்னா தென் மாவட்டங்கள்ல மழை தீவிரம் குறைவு, மேற்கு தொடர்ச்சியில தான் அதிகமாக இருக்கிறது. கர்நாடகாவில் வரும் நாட்களில் தொடர் மிக கனமழை. இங்க மட்டும் இல்லைங்க, மகாராஷ்டிரா மாநிலங்கள், ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரிசா, சத்தீஸ்கர், மேற்கு வங்கம், அசாம் போன்ற மாநிலங்கள், கேரளாவில் கனமுதல் மிக கனமழைன்னு இப்படி எல்லா இடங்களிலும் பார்த்த இடங்களெல்லாம் நமக்கு மழை பொழிவாக இருக்கு. ஆனால் நமக்கு மட்டும் சரியான மழை பொழிவு இல்லை அப்படிங்கிறது தான் பலரும் சொல்லியிருந்தீங்க. கவலைப்படாதீங்க, விரைவில் மழை வாய்ப்புகள் அதிகரிக்கும். கர்நாடகாவில் பெய்து வரக்கூடிய தொடர் மிக கனமழை காரணமாக தமிழகத்திற்கு நீர் திறப்பு அப்படிங்கிறது நாளுக்கு நாள் அதிகமாகிட்டே இருக்கு. அணைக்கு வரக்கூடிய முழு தண்ணீரையும் அப்படியே தமிழகத்திற்கு திறந்து விடப்படுகிறது. மேட்டூர் அணை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே நம்ம முழு கொள்ளளவு தான் இருக்கு, கிட்டத்தட்ட ரொம்பியாச்சு. அதனால மேட்டூர்லேருந்து திறக்கப்படக்கூடிய நீரின் அளவும் அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அணையில வந்து அதிக அளவு நீர் வரத்து இருக்கும்போது நீர் திறப்பும் அதிகரிக்கலாம் என்றுதான் எதிர்பார்க்கப்படுகிறது. நண்பர்களே, நீங்க மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்தடுத்த மாதங்கள்ல தொடர்ந்து இன்னும் அதிகமான மழை பொழிவு இந்த ஜூன் மாதத்தை விட ஜூலை மற்றும் ஆகஸ்ட்ல இன்னும் அதிகமான மழை வாய்ப்புகளையும் எதிர்பாருங்க. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. நண்பர்கள் உறவினர்கள் தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க.